Roller skating federation of India சார்பில் இந்திய ஸ்கேட் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் கோவை மற்றும் பொள்ளாச்சியில் தேசிய அளவிலான ரோலர் ஸ்கேட்டிங் ஓபன் சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற்றன. இதில் இருபத்தி இரண்டு மாநிலங்களிலிருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் கோவை வ உ சி பூங்கா ஸ்கேட்டிங் மைதானத்தில் பெண்களுக்கான ரோலர் டெர்பி போட்டி நடைபெற்றது. இதில் நமது தமிழக பெண்கள் அணி கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்றது. வெள்ளிப்பதக்கத்தை கர்நாடகா பெண்கள் அணி வென்றது. வெண்கலப் பதக்கத்தை உத்தரப்பிரதேச பெண்கள் அணி வென்றது. வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பதக்கமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. தமிழக அணிக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஒன்பது மாணவிகள் பங்கேற்றனர். அதில் நமது கோவையைச் சேர்ந்த நேஷனல் மாடல் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவி வி பாவனா மற்றும் கன்னியா குருகுலம் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த எம் லக்ஷனா ஆகிய இரு மாணவிகள் கோவை மாவட்டத்திலிருந்து தமிழக அணிக்கு இடம் பிடித்தனர். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சங்க நிர்வாகிகளும் தமிழக மற்றும் இந்திய ரோலர் டெர்பி பயிற்சியாளர் திருமதி கனகவள்ளி அவர்களும் கோவையைச் சேர்ந்த பயிற்சியாளர்கள் நந்தகுமார், கிஷோர் மற்றும் இதர மாவட்ட பயிற்சியாளர்களும் பாராட்டு கூறினர். நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் மற்றும் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என்னோட பேர் கனகவல்லி. ஸ்கேட்டிங்கில் ரோலர் டர்பின்ற ஒரு கேமுக்கு நான் தமிழ்நாடு கோச்சாகவும் இருக்கேன், இந்தியன் கோச்சாகவும் இருக்கேன். R S F I roller skating federation of India அவங்க நடத்துகிற ரெண்டாவது செகண்ட் இந்தியா கேம்ஸ் கோயம்புத்தூர்லேயும் பொள்ளாச்சிலையும் நடந்தது. அதில் கலந்துக்கிட்ட நம்ம தமிழ்நாடு பிள்ளைங்க கோல்டு ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயமா நினைக்கிறேன்.
இந்த இந்த காம்படிஷனை எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஆர்எஸ்எஃப்ஐக்கு ரொம்ப ரொம்ப எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதை ரொம்ப நல்லபடியாக அருமையான முறையில் நடத்தி கொடுத்த டிஎன்ஆர்எஸ்ஏக்கும் கோயம்புத்தூர் அசோசியேஷனுக்கும் நன்றி சொல்றதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் நடக்கணும், பிள்ளைங்க நிறைய ஜெயிக்கணும். அப்பதான் அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். இது நான் எல்லா அசோசியேஷனுக்கும் நான் இன்சிஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த கேம் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால வருது. ஸ்போர்ட்ஸ் கோட்டால எங்க பிள்ளைங்க டாக்டர், இன்ஜினியரா நிறைய பேர் ஷைன் ஆகி வந்திருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பிள்ளைங்க வரணும், விளையாடணும், எல்லாருமே லைஃப்ல நல்லபடியா செட்டில் ஆகணும். அதுதான் எங்களோட ஆசை.
என் பேர் ஷாவலியா. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். எங்களுக்கு இது வந்து செகண்ட் ரேங்கிங். ஆர்எஸ்எஃப்ஐ வந்து ஓப்பன் நேஷ்னல்ஸ் நடத்துது செகண்ட் டைம்.
எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் எடுத்ததில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது தெரியல. எங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் எங்களால் வர முடிஞ்சுது. தமிழ்நாடு டீமுக்காக ஆடினதுல இன்னும் சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு வந்து நல்லா இருந்தது. அங்கங்கே வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு டீமில். பட் இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்கள் பெஸ்ட்டு கொடுத்தோம், ஜெயித்தோம். எல்லா டீமும் இருந்தது. கர்நாடகா இருந்தது, யூபி இருந்தது. பட் அவங்களாம் தாண்டி வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
I'm Arushi um, from Chennai district. Today we had the uh, India Skates Na- Open Nationals. We have won the gold medal. By the help of T N R S A and my coach Karaga ma'am, we have won this medal. We are in a place where we have won against four state, three states: Tamil Nadu B team, Karnataka and U P.
I am Hansuja from Chennai district. We have won uh, gold medal in the second India Skate Games, and the main reason for this are, is our coaches and parents and our effort.
என் பேர் பாவனா. நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நாங்கள் வந்து ஆர்எஸ்எஃப்ஐ நடத்தின Indian Games two thousand twenty ஃபோரில் வந்து நாங்கள் டெர்பி கேமில் வந்து நாங்கள் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம். இந்த கேம் ரொம்ப டஃப்பாக இருந்து, ஆனாலும் நாங்கள் வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி அந்த மே இந்த மேட்ச் வின் பண்ணியிருக்கோம். நான் எங்கள் கோச் மிஸ் க கனகவல்லிக்கு நாங்கள் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
ஆக்சுவலாக நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பிஎஸ்ஜி கன்னியாகுமரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ நாங்கள் வந்துட்டு ரோலர் டெர்பி ஃபெடரேஷன் இந்தியா ஸ்கேட்ஸில் நேஷ்னல் மேட்ச், ஓப்பன் நேஷ்னல் மேட்ச்சில் வந்துட்டு கோல்டு மெடல் அடிச்சிருக்கோம். இதுக்கு வந்துட்டு நான் மிஸ் கனகவல்லி மேம் கோச்சிங் தந்தாங்க. அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறோம். டீம் சப்போர்ட்டும் நல்லா ஆடினோம். அவ்வளோதான்.
காம்படிஷன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. ஆனாலுமே இந்த டீம் சப்போர்ட் பண்ணி ஆடிட்டாங்க.
Good evening. My name is Kiran. I'm team manager of the Tamil Nadu Roller Derby team. Uh, today we had a competition, India Skates Game twenty twenty-four in Coimbatore. Uh, our team did it well. We got gold medal. Thank you. Uh, this uh, event is organized by T N R S A. So thank you, T N R S A, for organizing these kind of games. Uh, through these games, our children are getting good uh, opportunities to play and uh, to learn about the game, and they know the games, and they are uh, further they are getting uh, scholarships from the government. In this game, uh, we have uh, twenty-two states here to participate, and three, more than three thousand students uh, participated. In this, we won gold. Thank you.